தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம், அவர் அழைப்பினை ஏற்று பின்தொடர்வோம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம். எரியும் புதரில் மோயிசனை, வீசும் காற்றில் எலியாவை, இடியின் ஒளியில் சின்னப்பரை இறைவன் அழைத்து வா என்றுரைத்தார். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம், அவர் அழைப்பினை ஏற்று பின்தொடர்வோம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கின்ற இறைவார்த்தை மத்தேயு நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வரை உள்ள இறைவாக்கு. இந்த இறைவாக்கில் ஆண்டவர் இயேசு புதுமைகள் பல செய்கின்றார் என்று குறுநில மன்னன் ஏரோது கேள்விப்படுகின்றான் ஆண்டவர் இயேசுவை பற்றி. ஆனால் அந்த குறுநில மன்னன் ஏரோது, இவர் திருமுழுக்கு யோவான் தான், இவரை கழுத்தை நாம் வெட்டி அவரை கொலை செய்தோம். ஆண்டவர் இயேசு இந்த திருமுழுக்கு யோவானுக்கு உயிர் கொடுத்துள்ளார், இறந்து அவர் உயிர்த்தவர்தான், அதனால் தான் இந்த வல்ல செயல்களை அவர் செய்கின்றார் என்று குறுநில மன்னன் ஏரோது சொல்லுகின்றான். திருமுழுக்கு யோவான் ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துரைக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசுவினுடைய வருகைக்கு முன்னோடியாக வந்த அந்த திருமுழுக்கு யோவான் ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தையை எடுத்துரைக்கின்ற பொழுது ஏரோது மன்னனிடத்தில் சென்று, நீ உன்னுடைய தம்பியின் மனைவியை வைத்திருப்பது தவறு என்று அவர் எடுத்துச் சொல்லுகின்றார் அந்த குறுநில மன்னனுக்கு. ஆனால் ஏரோதியாள் திருமுழுக்கு யோவான் மீது காழ்ப்பு கொண்டு அவரை எப்படியாவது தொலைக்க வேண்டும் என்று அவர் கங்கணம் கட்டுகின்றார். அந்த திருமுழுக்கு யோவானுடைய தலையை அவள் கேட்கின்ற பொழுது ஏரோதுவின் பிறந்த நாளில் தன்னுடைய மகளை நடனமாட வைக்கின்றார். அப்பொழுது ஏரோது தன்னுடைய மகளுக்கு அவள் ஒரு நிபந்தனை கொடுக்கின்றான். என்னவென்று? என்னுடைய அவையினரை நீ மகிழ்வித்ததால் நீ என்ன கேட்டாலும் நான் கொடுக்கின்றேன், என் அரசில் பாதியை கேட்டாலும் நான் கொடுக்கின்றேன் என்று ஆணையிடுகின்றான். அந்த பெண்மகள் தன்னுடைய தாயிடம் சென்று, நான் என்ன கேட்க வேண்டும்? திருமுழுக்கு யோவானுடைய தலையை இப்பொழுதே ஒரு தட்டில் எனக்கு கொடும் என்று அவள் கேட்கின்றார். தன்னுடைய தாயின் சொல்லை கேட்டு அந்த சிறுமி சொல்லுகின்றார். ஆனால் ஏரோது அரசன் மனம் கலங்குகின்றான். இறைவனுக்கு அவன் சற்று பயந்தவனாக இருக்கின்றான். இதோ இந்த மனிதன் நீதிமான் என்று அவன் நினைக்கின்றான். இருப்பினும் அவையினர் முன் தான் ஆணையிட்டதனால் காவலாளியை கூப்பிட்டு சிறையில் இருக்கின்ற யோவானின் தலையை வெட்டி கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பிலே நிலைத்திருக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த திருமுழுக்கு யோவானை போன்று தன்னுடைய உயிரை கொடுத்து சாட்சியாக ஆண்டவருக்கு நாம் வாழ்கின்றோமா என்று சிந்தித்து பார்ப்போம். அந்த ஏரோது மன்னன் யோவானுடைய தலையை அந்த சிறுமியின் கையில் கொடுக்கின்றான். சிறுமி தன் தாயிடம் கொடுக்கின்றார். ஜெபிப்போமா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது ஆண்டவர் இடத்துல நாம் உருக்கமாக கேட்போம். ஆண்டவரே, திருமுழுக்கு யோவானை போன்று நாங்கள் எங்களுடைய உயிரையே கொடுக்காவிட்டாலும் எங்களை நாங்கள் நேசிப்பது போல எங்களுடைய சகோதர சகோதரிகளையும் நேசிக்கக்கூடிய ஆற்றலை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றன. எங்களோடு இருக்கின்ற சகோதர சகோதரிகள், எங்களோடு வாழுகின்ற இந்த சகோதர சகோதரிகள் துன்பப்படுவதை நாங்கள் பார்த்து கொண்டு இன்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே. என் அன்பு இயேசுவே, திருமுழுக்கு யோவானை போன்று நாங்கள் மற்றவர்களோடு இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்ளவும், இந்த இறை வார்த்தைக்காக நாங்கள் எங்களுடைய உயிரையை தியாகம் செய்யவும் தேவையான அருளை எங்களுக்கு தாரும். ஆண்டவரே, மன உடைந்து நாங்கள் செபிக்கின்றோம், மன வேதனைகள் நாங்கள் செபிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த உலக பொருளாதாரத்தில் நாங்கள் வீழ்ந்து கிடக்கின்ற பொழுது நாங்கள் ஜெபிக்கின்றோம், துன்பப்படுகின்ற நாங்கள் ஜெபிக்கின்றோம், துயரப்பட்டு நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த உலகத்துல எங்களுக்கு உதவி செய்வார் யாரும் இல்லையே என்று ஆண்டவரை நாங்கள் உம்மை நோக்கி கூவி அழைக்கின்றோம். எங்களுடைய குரலுக்கு பதில் தாரும் ஆண்டவரே, எங்களுடைய குரலுக்கு செவிகொடும் ஆண்டவரே என்று நாங்கள் கேட்கின்றோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவை நாம் நம்பிக்கையோடு கேட்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு நமக்கு நிறைவாக கொடுப்பார். விசுவாசத்தோடு கேட்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு நிறைவாக கொடுப்பார்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொருவரும் ஆண்டவரிடத்திலே தாழ்பணிந்து கேளுங்க, உருக்கத்தோடு கேளுங்க, ஜெபியுங்க. எல்லா துன்பங்களிலிருந்தும் எங்களை மீட்டருளும் ஆண்டவரே என்று ஜெபியுங்கள். இந்த கடன் தொல்லையிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடும் என்று ஜெபியுங்கள். இந்த துன்பத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடும் என்று ஜெபியுங்கள். இந்த மாலா துயரத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடும் என்று ஜெபியுங்கள். ஆண்டவர் இயேசு இந்த திருமுழுக்கு யோவானுக்கு மேலாக வாழ்கின்ற அந்த ஆண்டவர் இயேசு இதோ வல்லமையோடு நம்மை உற்று நோக்குகின்றார். வல்லமையோடு, கனிவோடு, பரிவோடு நம்மை பார்க்கின்றார். அந்த ஆண்டவர் இடத்துல நாம் கேட்போம். ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பும் அமைதியும் நாம் கேட்கின்ற பொழுது கிடைக்காவிட்டாலும் நிறைவாக எனக்கு என் ஆண்டவர் இயேசு கொடுப்பார் என்று நாம் ஜெபிப்போம். நம்பிக்கையோடு ஜெபிப்போம், வல்லமையோடு ஜெபிப்போம். இறைமகன் இயேசு கிறிஸ்து, தந்தை மகன் தூய ஆவி நம்மை நிறைவாக ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. நம்முடைய ஜெபங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஆண்டவர் இயேசு, ஏதோ நான் உங்களோடு என்றும் இருக்கின்றேன், உங்களோடு கூட இருக்கின்றேன், உங்களோடு கூட பயணிக்கின்றேன், உங்களுடைய துன்பங்களை நான் காண்கின்றேன், உங்களுடைய துயரங்களை நான் காண்கின்றேன், உங்களுடைய வேதனைகளை நான் பார்க்கின்றேன், உங்களுடைய எல்லா வரங்களிலிருந்தும் எல்லா துன்பத்திலிருந்தும் எல்லா கஷ்டத்திலிருந்தும் உங்களை முழுவதுமாக விடுதலை தருவேன் என்று சொல்லுகின்ற ஆண்டவர் இயேசுவை உற்று நோக்கி ஜெபியுங்கள். வல்லமையை நிறைவாக பெற்றுக் கொள்ளுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.